அனைவருக்கும் வணக்கங்க. AADHI BAIRAVAR MANTRA channel பகுதிக்கு வருகை தரும் அனைத்து நல்லுள்ளங்களையும் பைரவர் ஆசியோடு வரவேற்கின்றோம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கக்கூடிய ஒரு உபாசன முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, சர்வசக்திகள் கொண்ட மயான காளி உபாசனையை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம AADHI BAIRAVAR MANTRA channel பகுதியை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மயான காளி அப்படின்னு சொன்னாலே நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம், ஒரு உக்கரமான தெய்வம். அதோடு எளிதில் இந்த தெய்வத்தினுடைய சித்தானது கிடைக்கக்கூடாத ஒரு தெய்வம் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம். அது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உண்மைதான். இந்த மயான காளி சித்தானது எவர் ஒருவர் செய்கிறார்களோ அவர்கள் அனைத்து வேலைகளையும் எளிமையாக, மிக மிக எளிமையாக செய்து முடிக்க முடியும். அவர்கள் நினைத்த விஷயங்கள் உடனுக்குடனேயே அவர்களுக்கு உணர்த்தப்படும். இந்த தெய்வத்தை கொண்டு எல்லா விதமான மாந்திரிக கர்மங்களும் செய்ய இயலும். அப்பேற்பட்ட இந்த சக்தி வாய்ந்த ஒரு ஒரு காளி, மயான காளி. இதை ஏன் இந்த பதிவு இன்றைக்கி கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மயான காளியை பற்றி பொதுவாகவே நிறைய பேர் வந்து கேட்டுட்ருக்கிறாங்க. இதை ஃபஸ்ட்டு யாரெல்லாம் செய்யணும், இந்த உபாசனையை யாரெல்லாம் செய்யக்கூடாதுன்றதை நான் சொல்லிடுறேன். மயான காளி உபாசனையை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான முறையில் இல்லறத்தில் இல்லாத நபர்கள் வந்து தயவு செஞ்சு செய்யுங்க. மற்ற நபர்கள் மயான காளியினுடைய சித்துகள் எடுக்கலாமா அப்படின்றது கொஞ்சம் யோசித்து தான் செய்யணும். அதாவது வயசு சில முப்பது முப்பத்தஞ்சு வயசு கடந்த பிறகு தான் இது போன்ற ஒரு உபாசனைகளை நீங்கள் எடுப்பதே வந்து உத்தம உத்தமமாக இருக்கும். ஏனென்றால் அந்த பக்குவமானது அந்த ஏஜுக்கு மேலே, அந்த வயசுக்கு மேலே தான் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அப்படி வரும் பட்சத்தில் தான் நீங்கள் இந்த மாதிரி மயான காளி உபாசனைகளை பெரும்பாலும் எடுக்கணும். உபாசனையில் நம்ம என்னென்ன முறைகள் இந்த தெய்வத்தை கொண்டு உபாசனை சித்திக்கு பிறகு செய்ய முடியும் அப்படின்றத பார்க்கலாம். ஒருவருக்கு ஏவல் விடுவதாக இருந்தாலும் சரி, அல்லது ஏவலை நம்ம விரட்டுறதா இருந்தாலும் சரி, அதே போல் எப்பேற்பட்ட வசிய வேலைகளாக இருந்தாலும் இந்த தேவதையை வச்சு செய்யலாம். அது எப்பேற்பட்ட வசிய வேலைகளாக இருந்தாலும் இந்த மயான காளியை வச்சு செய்ய முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எப்பேற்பட்ட எதிரிகளாக இருந்தாலும் இருக்கக்கூடிய இடமே வந்து தெரியாமல் போவது எதிரி உங்களுக்கு மறைமுகமாக, அதாவது கண்ணில் பட்ட எதிரியை விட கண்ணில் படாத எதிரி உங்களுக்கு இருக்கிறாங்க அப்படின்னாக்க அவங்களும் வந்து இருக்கக்கூடிய இடமே தெரியாமல் இந்த மயான காளி தேவதையானது ஆக்கிரும். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம் தான் மயான காளி. இந்த பூஜைகள் பொறுத்த வரைக்கும் மயான காளி பூஜை நம்ம அப்படின்னு எடுத்துட்டோம்னாலே தனிப்பட்ட ஒரு இடத்துல தான் செய்கிற மாதிரி இருக்கும். அதாவது மயானத்தருகிலோ அல்லது வந்து தனிமையான ஒரு இடத்திலோ அது போன்ற இடங்களில் தான் செய்யணும். எப் எக்காரணம் கொண்டும் வீட்டில் கட்டாயம் இதை செய்யவும் கூடாது. உங்களால் இந்த பூஜையை வீட்டில் செய்யவும் முடியாது. ஒரு தனி இடமோ அல்லது தனிமையான ஒரு தோட்டப்பகுதியோ அல்லது காட்டு பகுதிகளிலேயோ அப்படியும் இல்லாத பட்சத்தில் அருகில் இருக்கக்கூடிய இடுகாடு பக்கத்திலேயே இந்த மாதிரி பூஜைகள் எல்லாம் செய்யலாம். இல்லை, அந்த மயான காளியை பற்றி ஏற்கனவே நிறைய விதமான பதிவு நான் கொடுத்துருக்குறேன். இந்த பதிவில் இப்போ கூட சொல்லக்கூடிய இந்த விளக்கங்களை தெரிஞ்சுட்டு யாராக இருந்தாலும் மயான காளி சித்து வந்து செய்யுங்க. ஏன்னா உடனே உடனே உங்களுக்கு நீங்கள் நினச்ச வேலைகளை செய்து முடிக்கக்கூடியது, ஒருவரை உங்களை நோக்கி அழைச்சி வரக்கூடியதும் இந்த மயான காளி தான். அது எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி, என்ன விஷயங்கள்ல அவங்க இருந்தாலும் இது சித்து கிடைச்சிருச்சு அப்படின்னாக்கா உடனுக்குடனேயே வேலை செஞ்சு அவங்க தானாகவே தேடி வர வைக்கக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு சித்து தான் இந்த உபாசனை தான் மயான காளி உபாசனை. உபாசனை செய்யக்கூடிய நாட்கள் பெரும்பாலும் அமாவாசையில் நீங்கள் பூஜையை ஆரம்பிப்பதோ அல்லது அமாவாசையில் பூஜையை முடிக்கிற மாதிரியே இருக்கும். காளி பூஜையை பொறுத்த வரைக்கும் அமாவாசையில் ஆரம்பிக்கலாம் அல்லது அமாவாசையில் முடிக்கலாம். சரியா? நாற்பத்தி ஒரு நாட்கள் அப்படின்ற பட்சத்தில் அமாவாசையில் முடிக்கும்படியாக அல்லது அமாவாசையில் ஆரம்பிக்கும்படியாக பார்த்துக்கொள்ளணும். அது மாதிரி இருந்து நீங்கள் பூஜை செஞ்சீங்கன்னா அது சீக்கிரமாகவே உங்களுக்கு சித்து கொடுத்துரும். இந்த தெய்வத்தினுடைய ஆசி கிடைச்ச பிறகு எக்காரணம் கொண்டும் தவறான விஷயங்களுக்கு மயான காளி தேவதையை பயன்படுத்தவே கூடாது. அப்படி பயன்படுத்தணும் அப்படின்னாக்கா ரொம்ப பெரிய பின்விளைவுகள் வந்து சந்திக்க நேரிடும். உங்களுக்கு என்னதான் வந்து இந்த சித்து கை கொடுத்தாலும், எல்லா வேலைகளையும் இந்த தெய்வமானது செய்து கொடுத்தாலும், நீங்கள் மேலும் மேலும் தவறான விஷயங்கள் செய்யும் பொழுது அதனுடைய கர்மாக்களும் வந்து சேரும். மயான காளி சித்தி இருக்கக்கூடிய நபர்கள், உபாசனை செய்யக்கூடிய நபர்கள் இந்த பதிவை முழுமையாக சொன்னபடி தெரிஞ்சு நீங்கள் செய்வது உத்தமம். நன்றி, வணக்கம். ஓம் பைரவாய நம. ஓம் சிவாய நம.